அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைய காணொளி உங்களுக்கு தர இருப்பது, அஹ், அதாவது இங்கே Germany யில் எப்படி கோபி garden வாங்குறது, வாங்கினால் அதுக்கு என்ன சட்ட திட்டங்கள் இருக்குது, எப்படி நாங்கள் அதை பாதுகாக்கணும், பராமரிக்கணும், ஆம், என்னென்ன சட்ட திட்டங்களோட நாங்கள் அதை வச்சிருக்கலாம், அதால் என்னென்ன நன்மைன்றதை தான் சொல்ல போகிறோம். அது இப்போ முன் சொல்ல இங்கே கலை கலாச்சார விளையாட்டு கழகத்தின் தலைவர், தற்போதைய தலைவர் சுரேஷ் இமானுவேல் அவர்கள் இப்போ கழக தலைவராக இருக்கிறார். அந்த கழக இது கீழே இந்த கோபி garden ஒன்று வாங்கி அந்த நிர்வாகம், அதில் உள்ள கழகத்தில் உள்ள நிர்வாக உறுப்பினர் எல்லாருமே இங்கே வந்து சந்திக்கிறதோ அல்லது தோட்டம் செய்கிறதோ அப்படியான ஒரு இதில் இருக்கிறோம். அப்போ அது அப்படி இருந்தும் அந்த தலைவர், தற்போதைய தலைவர் சுரேஷ் இமானுவேல் தான் இந்த தோட்டத்துக்கு கிட்டவா இருக்கிறபடியாக கூடிய வேலைகளை அவர் தனியாகவே வந்து செய்வதும் உண்டு. அவரை தான் இன்றைக்கு நாங்கள் சந்திக்க இருக்கின்றோம். வாருங்கோ, அவர்கிட்ட சந்தித்து நாங்கள் எங்களுக்குள்ள கேள்விகளை கேட்கலாம், என்னென்ன டவுட்டுகளோ அல்லது எப்படி இந்த கார்டனை எப்படி வாங்கி நீங்கள் என்ன மாதிரின்றதை அவர்கிட்ட கேட்டு அறியலாம். இப்போ Germany யில் உள்ள தமிழாக்களோ இப்போ எங்களுடைய ஆக்களுக்கு இது ஒரு உதவியாக இருக்கலாம். இப்போ எப்படி கா தோட்டம் வாங்குறது, எப்படி செய்கிறது. சில பேருக்கு வீட்டில் சின்ன தோட்டமாக இருக்கும், செய்யலாம். சில பேருக்கு அந்த வசதி இருக்காது, ஃப்ளட்ஸுகளில் இருக்கிறபடியினால நிலங்களே இருக்காது. அப்போ இப்படி ஒரு தோட்டத்தை வாங்கி செய்வதன் மூலம் எவ்வளவு நன்மை என்னன்றதை நாங்கள் பார்ப்போம். வணக்கம் சுரேஷ்.
வணக்கம். வணக்கம்.
நாங்கள் இன்றைக்கு என்னென்னு சொல்லி சொன்னால், எப்படி நீங்கள் இந்த கழக இதில் இருக்கிறீங்க, தற்போதைய கழக தலைவர் என்றதும் தெரியும். சுரேஷ் இமானுவேல் தற்போதைய கழக தலைவர் என்று சொல்லி முன்சர கலை கலாச்சார விளையாட்டு கழகத்தின் தலைவர்.
ம்.
இப்போ அந்த கழக இதால் இப்படி தோட்டம் ஒன்று வாங்கி தோட்டம் ஒன்று செய்கிறோம்ன்றது தெரியும். எப்படி அணுகி, எங்கே அணுகி, எப்படி இந்த தோட்டத்தை வாங்கினீங்கள்?
நாங்கள் வளர்த்து தலைவர் பரமேஸ்வரி பரமேஸ்வரன் கேட்க நாங்கள் கதைச்சு எங்களுக்கு ஒரு தோட்டம் வேணும்.
ஆ
ஏன்னு சொன்னால் எங்களுக்கு பழைய சாமான்கள், அஹ் நாங்கள் ஒரு கடை போடுறபடியாக ஒரு வருஷம் ரெண்டு மூணு கடை போடுவோம் என்ன, அப்போ போட சாமான்கள் வைக்கணும், நாங்கள் மீட்டிங் நடத்தணும், மற்றது வேறு இடங்களில் நடத்த முடியாது.
ஆ
க- கடை தோட்டத்தை வேண்டி அவர் கேட்க சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாரோட சேர்ந்து இதை டெவலப் ஆக்கி இப்போ ஓரளவுக்கு நல்லா வந்துட்டு நல்லா வந்து இப்போ இந்த கடத்தை இதை கார்டனை பண்ணுறோம்.
ம் ம்
இங்கே இருக்கிற garden முன் சொல்ல ஒரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி garden இருக்குது. நீங்கள் அங்கே போய் அவங்களோட கதைச்சு ஃப்ரீயாக இருந்த இதாக இருந்தால் தருவாங்க உங்களுக்கு உடனே.
ஆ ஆ
அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து நீங்கள் வெயிட் பண்ணணும்.
வெயிட் பண்ணணும்.
அதாவது வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணி தான் தாண்டி அது அப்புறம் அஹ், சில garden வந்து அன்றைக்கெல்லாம் போனாலும் எல்லாம் இங்கே ஃப்ரீயாக வந்து வந்தது முந்நூற்றி எண்பத்தி ரூபா, முந்நூற்றி எண்பது யூரோக்கு.
ஆ ம்
அதில்
அதாவது அந்த நீங்கள் இதுக்கு பதிகிறீங்க, எவ்வளவு ஒரு ஆளுக்கு கிடைக்கும்? அல்லது வித்தியாசமான அளவில் இருக்கா தோட்டம்?
ஓ வித்தியாசம் அளவில் இந்த அளவுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு அளவு, அது முன்னுக்கு கொஞ்சம் பெருசாக இருக்குது, சில இடத்துல சின்னதாக இருக்குது.
ஆ ஆ
அதை பற்றி பிரச்சனை. இங்கே குறிப்பிட்ட ஒரு நானூறு குவார்ட்டர் மீட்டர் இல்லை முந்நூறு குவார்ட்டர் மீட்டர் அளவுக்கு இருக்குது, குறைஞ்சது கூடுதலாகவும் இருக்குது.
இருக்குது.
அப்போ
என்னத்தை பார்த்தாவே எங்களுக்கு அந்த அளவு பெருசு சின்னன்னு தெரிவினோம் அல்லது நாங்களா கேட்கலாம்?
இல்லை எது ஓ நாங்களாக்கெல்லாம் எது ஃப்ரீயாக வருதோ அதை கூட உங்களுக்கு தருவாங்க.
ஓ, அது முந்நூறு குவார்டர் மீட்டராக இருக்கும் இல்லை நானூறா இருக்கும்.
ஓ நானூறாயிரம் இருக்கும், எழுநூறாம இருக்கும், பெருசாகவும் இருக்கும்.
ஓ
அது உங்களோட பா நீங்கள் நீங்களாக பிளான் பண்ணணும். என்னென்னு சொன்னால் எடுத்து இதை நாங்கள் செய்ய முடியுமா செய்யலாதா ஏன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும்.
ம்
இது இந்த மார்ச் மாதம் தொடங்கினா இந்த ஜூன் மாதம் வந்துட்டுது.
ஆ ஆ ஆ ம்
ஒவ்வொரு நாள் லீவுக்கு இங்கே தான் எட்டு மணி அளவு. அப்போ எட்டு மணி வந்து செய்யணும். என்ன புல்லை வெட்டி அது அப்படி இல்லைன்னு சொன்னால் இங்கே பிரச்சனை இல்லை. என்ன சட்டத்திட்டங்கள் இருக்கு, அந்த சட்டங்களுக்கு அமையத்தான் நாங்கள் நடக்கணும்.
ஆ ஆ
அப்போ கார்டனை நாங்கள் துப்புரா வச்சிருக்க இல்லைன்னு சொன்னால் மானும் வரும், அதுக்கு காசு.
ஆ ஓ, அது எப்ப எப்படி அதை கவனிப்பினம்? இடக்கிட கண்ட்ரோல் பண்ணுவினமா அல்லது என்ன முறையில் அதை கண்காணிக்கணும்?
யா யா அவையில் அவையில் அடிக்கடி கண்ட்ரோல் பண்ணி கொண்டு மற்றது அவையில் எங்களுக்கு எழுதுவினோம் என்ன கடிதம் மூலமாக எங்களுக்கு வரும், உங்களுக்கு இங்கே துப்புரவு இல்லை, இதுக்கு மானும் என்று சொல்லி அதுக்கு ஃபைன் போட்டு வரும்.
ஆ ஆ ஆ பக்கத்து தோட்டக்காரரும் அறிவிக்கலாமா?
என்ன யா பக்கத்தோட்ட அறிவிப்பாங்க.
ஆ ஆ
மற்றது எங்களை காடின் வடிவாக இருக்கின்ற போது அவன் புறான் போடுறான், அது செய்யல அப்படி பல பிரச்சனைகள் இருக்கு.
ஆ
என்ன இங்கே ஒரு காடு நல்லா இருந்ததுன்னா பக்கத்தில் வந்து போகிறான், அப்புறம் பொறாம பண்ணிக்கொண்டு அங்கே அவன் எங்களை தலைவட்ட இங்கே காடின் தலைவர்கிட்ட போய் சொல்கிறான் என்ன.
ஆ ஆ ஆ
அப்போ அதை பாருங்க. அப்படி பார்க்க நாங்கள் எல்லாத்தையும் சமாளிச்சோன்னா போக முடியாது.
ஓ, இதை நாங்க வாங்கிக்கல ஆரம்பத்துல தொகை காசு கட்ட வேணுமா அல்லது என்ன மாதிரி?
யா நாங்கள் இந்த கார்டன் கிட்டத்தட்ட வேண்டிக்கு எங்களுக்கு கலர் தள்ளுவிழா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபா முடிஞ்சது.
ஆ
கார்டன் வேண்ட வேண்டாம் இங்கே இந்த இந்த பில்டிங்கு காசு கட்டி மற்றது கொஞ்சம் காணி காணிக்கு காசு ஒன்றும் இல்லை.
காணிக்க அது குத்தகை மாதிரி தான் இதண்டோணும்.
ஓ குத்த மாதிரி அது வருஷத்தில் எங்களுக்கு ஆரம்ப காலத்தில் எங்களுக்கு வருஷத்துக்கு நூற்றி ஐம்பது ரூபா கட்டினாங்க.
ஆ
இப்போ கிட்டத்தட்ட அஞ்சூறுரூவா எட்டு வருஷம் முடிஞ்சுது, அஞ்சூற்றி ஐம்பது ரூபா வருஷத்துக்கு கட்டுறோம் குத்தகை மாதிரி.
ஆ
அது வந்து இந்த காணிக்கும் மற்ற தண்ணி காசு கரண்ட் காசு ஒரு அஞ்சூற்றி ஐம்பது ரூபா வரும்.
குத்தகை மாதிரி. ம் வருஷத்துக்கு அஞ்சூற்றி ஐம்பது கட்டுறீங்க.
ஐம்பது
இது நானூறு குவார்டர் மீட்டர் கூட இருக்கும் என்ன கூட இருக்கும்.
கூட இருக்கும்
அப்ப நீங்கள் இதை வாங்கி வரையக்கில்ல, அதாவது இதுல ஒரு சின்ன அதாவது சம்மர் ஹவுஸ் ஹவுஸ் மாதிரி கட்டியிருக்கு, அதுன்ற பெறுமதியைத்தான் நீங்க கொடுக்குறீங்க.
மட்டும்தான் இருந்தது. ஐயா அதில் பெருமதி தான்.
ஏன்னா இதுக்கு முதல் உள்ளவே அதை கட்டி இருக்கணும், அதுன்ற செலவை பே பண்றீங்க.
ஐயா யா பேருந்து அதுக்கு அங்கால பக்கத்தில் இருக்கிற சின்னது நாங்கள் கட்டினாங்க கழகத்தால்.
ஆ ஆ ஆ
அப்போ அதில் நாங்கள் எல்லாம் சேர்த்து மேலே ஜெயமங்காரங்க அவரை பிடிச்சி எல்லாம் கட்டி அதுக்கே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா முடிஞ்சுது.
ஆ
என்ன அது
ஆ அப்ப வருஷத்துக்கு உங்களுக்கு அந்த வருஷத்துக்கு தான் அந்த காசு கட்டுறீங்க, அஞ்சூற்றி சொச்சம் வரும்.
யா ம் யா ம்
அப்ப இன்றைக்கு அதை நீங்கள் சரியான முறையில அதை பாவிக்கலாம் இல்லையா?
பாவிக்கிறோம். ஓ
இது என்னென்னத்துக்கெல்லாம் பாவிப்பீங்க? உதாரணத்துக்கு இந்த ஹவுஸ் கட்டி இருக்கிறீங்க, தோறது ஓகே, இங்க தங்கலாமா?
ஓ ஓ யா நிச்சயமாக சமர் இரவில் தாங்கலாம். தாங்க இந்த வீட்டுக்காரன் அவன் தாங்குவார்.
ஆ
ஏன்னா பொதுவான டாய்லெட் பாத்ரூம் தான் இங்கே குளிக்க இயலாது.
ஆ
அப்போ டாய்லெட் மட்டும்தான். அவர் வந்து இப்போ பக்கத்துக்காரங்க போன வருஷம் எல்லாம் உடைச்சி புதுசாக கட்டி ரெண்டு வருஷத்தில் அவர் நோம்பு சட்டத்தின்படி செய்யலாது டாய்லெட்டும் பாத்ரூம் சட்டப்படி பிள்ளை
ஆ ஆ. ஓ, அது தங்கட இந்த காணிக்குள்ள டாய்லெட் பாத்ரூம் கட்ட இயலாது இந்த சட்டத்தின்படி.
கட்டலா அவன். யா
இப்ப நிறைய பேர் சேர்ந்து இருக்கிற தோட்டத்துக்கு கொமனா தான் முன்னுக்கு பாத்ரூம் டாய்லெட் இருக்குது.
யா ம்
அதோட இந்த தோட்டங்கள் செய்கிற அவ்வளோ பேரும் ஒரு சின்ன ஃபங்க்ஷன், ஒரு பர்த்டே கொண்டாட்டமோ ஒன்று செய்கிறேன்டா அதுக்கும் பொதுவா இருக்குது இருக்குது.
பொதுவாக பொதுவாக இடத்தெல்லாம் செய்யலாம்.
அதுக்கு நீங்க பே பண்ண வேணுமா? இந்த தோட்டக்காரர் உதாரணத்துக்கு நீங்க தோட்டக்காரர்ண்டா அதுல ஒரு பர்த்டே கொண்டாடுறீங்கன்னா பே பண்ணுவீங்களா?
ஓ கிட்டத்தட்ட ஓ யா கிட்டத்தட்ட போன வருஷம் என் ஒய்ஃபுக்கு அறுபதாம் பர்த்டே செய்தான் நூற்றி எழுபது யூரோ பே பண்ணோம்.
ஓ, எத்தனை பேர் அது ஒரு நூறு பேரோட கொண்டாடக்கூடிய?
கிட்டத்தட்ட இல்லை, அறுபது பேர், குறைஞ்சது அறுபது பேர். நாங்கள் கூடுதலாக வெளியில் நல்ல பேர் நல்ல பேருடைய ஓகே, பிரச்சனை இல்லை.
ஆ ஆ
மற்ற குறைஞ்சது அறுபது பேர். இப்போ நாங்கள் garden வச்சிருக்கிறபடியாக குறைஞ்சது எங்களுடைய ஆட்கள் இருபது பேர் இதுக்கு செய்யலாம்.
செய்யலாம்.
ஓ யாராவது சின்ன பிள்ளைகளை கொண்டாட்டம் அதில் இருபது பேருக்கு ஓகே.
ஆ ஆ
இப்போ அந்த மாதிரி நாங்கள் கொஞ்சம் பெருசாக்கி உள்ளுக்க வெளியால் திருப்பாக்கிறதுக்கு சம்மர் டைமில் செய்யலாம்.
ஆ செய்யலாம்,
எங்களுக்கு கிட்டத்தட்ட செப்டம்பர் வரையும் நாங்கள் அதை பாவிக்கலாம். நாங்கள் குளிர் வந்தால் கொஞ்சம் கஷ்டம், மற்றபடி ஓகே.
பாவிக்கலாம். ம்.
மற்ற எங்களோட களத்தில் மீட்டிங் நடக்கிறது, மற்றது பெண்கள் குரூப் இங்கே வந்து மீட்டிங் வைக்கிறது, சமையல்
சமையல் இதுகள் சமர் நேரங்கள்ல, விண்டர் நேரங்கள்ல இங்க பாவிக்க இயலாது இல்லையா?
பாவிக்கலாம். ஏன்னா ஏன்னா விண்டர் எல்லாம் குளிராக இருக்கும்.
சமர் நேரம் தான் பாவிக்கலாம்.
மற்ற செப்டம்பர் குளிர் வந்தோன்னு தான் இங்கே தண்ணியெல்லாம் நிப்பாட்டிடுவாங்க, அப்போ பாவிக்கலாம்.
ஆ ஆ பாவிக்க இயலாது.
யா
இதாண்ட சம்மருக்கு நீங்க சம்மர் ஹவுஸ் ஒரு ஊர்ல ஒரு வெக்கேஷன் போற மாதிரி எல்லாம் இங்க பாவிக்கலாம்.
யா ம் ஓ எல்லாம் செய்யலாம், ஸ்க்ரீன் செய்யலாம்.
மற்றது இங்க கிரில் பண்றதெல்லாம் வந்து செய்வீங்களா என்ன?
மற்றது பெண்கள் குரூப்பை வந்து சந்திக்கிறது, சின்ன பிள்ளைகள், மற்றது கழக மீட்டிங், பெண்கள், மற்றது கழகம் ஆசியன் மீட்டிங் எல்லாம் இங்கேயே செய்யலாம்.
எல்லாம் செய்யலாம். ஆ ஆ எல்லாம் இங்க செய்யலாம்.
சம்மரில் எங்களுக்கு ஆறு ஏழு மாதத்துக்கு பிரச்சனை இல்லை.
பிரச்சனை.
மார்ச்சிலேருந்து அக்டோபர் வரையும் செய்யலாம். இங்கே அங்கே ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் தான், மார்ச் மாதம் தான், மற்ற ஏப்ரல்லேருந்து தொடங்கலாம், பிரச்சனை.
ஆ ஆ ஆ இப்ப நீங்கள் இந்த இதை நீங்கள் சரி அடுத்த வருஷத்தோட விட்டுட்டு போறீங்கன்ட்டு வையுங்க.
ம்
விட்டுட்டு போறோன்னு சொன்னா இதை நீங்க அப்புறம் கொடுக்குறேன்னு சொன்னா எப்படி எந்த முறையில கொடுப்பீங்க?
அப்போ
தனியா இதை விற்கிறேன் இப்ப அடுத்த வருஷத்துல இருந்து நீங்க எது செய்யலைன்னு வைங்க.
யா
தனியா இந்த ஹவுஸின் நீங்க கட்டின இதுன்ற செலவை மட்டும் அடுத்து இந்த தோட்டத்துக்குள்ள உள்ளறவர் இந்த காசை தந்துட்டு வாங்க வேணும்.
யா என்னென்னு சொன்னால் பெருமதி மதிப்பாங்க.
பெறுமதி மதிப்பினா
என்ன இப்போ எத்தனை வருஷம் கட்டினதுன்னு சொல்லி பெருமதி மதித்து குட்டாக்டர் வந்து அதுக்குரிய காசை தருவாங்க. இப்போ நாங்கள் ஓ இப்போ நாங்கள் செலவழிச்ச ஓ நாங்கள் சொல்லி நாங்கள் இது போல் செலவழிச்சிருக்கோம்னாலும் ஆனால் எல்லாம் நல்லா இருந்தால் சொன்னால் அவர் நீ ஒரு ஒரு செலவழிச்சிருந்தா கூடுதல் விலைக்கு விற்கலாம்.
அதுக்கண்டு இன்னொரு ஆள் மதிச்சு கணக்கு போட வேணும். நாங்க சொல்லலாம் அது. ம் ம் மதிப்பாங்க.
மற்றபடி நீ மதிப்பாங்க, மதித்து தான் இருக்கிறான்
இது கண்டாக்கள் இந்த தோட்டத்துக்கு சம்பந்தப்பட்டவை இருக்கணும், அவை வந்து கணிப்பெடுப்பினா.
அவையில் வந்து கணி மதித்து தான் அதை கொடுப்பாங்க.
ஆ இப்போ நாங்கள் இந்த கழக தோட்டத்தை பார்க்க போகிறோம். என்னென்ன இங்கே நட்டுருக்குது, எப்படி நட்டுருக்குது, எப்போ இங்கே வைக்க வெளிக்கிற நாங்கள்ன்ட்டு சொல்லி இவர்கிட்ட சுரேஷ் அவர்கள்ட்டயே கேட்டறிவோம். நீங்கள் சுரேஷ் இப்போ இதுக்கு நடுறேன்னு சொல்லி சொன்னால் எந்த மாதம் இங்கே கொண்டு வந்து நடுவீங்கள்? எப்போ இந்த விதிகள் ஆரம்பம் வீட்டிலேயே போட்டு கொண்டு வந்தா என்ன மாதிரி இதுகளை நீங்கள் வச்சு கொண்டு வருவீங்க விதிகள்? மற்றது இந்த விதிகள் எங்கே வாங்குறீங்க?
என்னென்னு சொன்னால் விதை தை மாதத்தில் நாங்கள் போட வலிக்கணும். இப்போ தக்காளி பழம், மிளகாய், மற்றது ஒரு சில இலங்கையிலிருந்து வேண்டி கொண்ட சில விதைகள் எல்லாம் தை மாதம் போட்டு வச்சா ஒரு சூரியன் படக்கூடிய இடமும் வெப்பம் நிலைமையாக இருக்கணும், கண்ணாடி சைஸில் வைக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்போ அது சில இதுகள் வரும், சில இதுகள் வராது. எங்களோட இலங்கை இது வந்து சரியான கஷ்டம் இங்கே வைக்கிறது.
ஆ ஆ
அதனால் தை மாதத்துலேருந்து மே மாதம் பதினஞ்சாம் தேதி பிறகு தான் நடணும். ஏன்னா மே மாதம் பதினஞ்சாம் தேதி இங்கே வெளியில் நடுறதுக்கான டேட் நேற்று அது வழியாக
டே ஓ அதான் நாலாம் மாதம் நட்டாலே நாலாம் மாதத்துல ஒரு குளிர் வரும் வெயில் வரும் எல்லாம் கலந்த வெதர் இருக்கிறபடியினால அஞ்சாம் மாதத்துல இருந்து
யா, நாலு நாலாம் மாதம் நீங்கள் வந்து கோவா வகைகள் நடலாம், பிரச்சனை இல்லை.
ஓ ஓ ஓ வெங்காயமும் பிப்ரவரி அதாவது மாசி மாதமே நடினமல்லோ.
ஆனால் அது கொஞ்சம் மூடி வெங்காயம் நடலாம். இல்லை, பிப்ரவரி மார்ச் மாதம் தான் நடணும். ஏன்னு சொன்னால் குளிர் பிடிச்சுன்னு சொன்னால் கஷ்டம்.
ஆ கஷ்டம்.
மற்றது மற்ற மூடி வைக்கணும். இப்போ கோவா எல்லாம் மார்ச் மாதம் நாங்கள் நடலாம். ஆனால் அதை பொழுத்தினால மூடணும் ஃபுல்லாக.
ம் ம்
ஏன்னு சொன்னால் குளிர் பிடிக்கக்கூடாது.
ஆ ஆ ஆ ஆ இதெல்லாம் என்ன கோல்ராபி அந்த முள்ளங்கீனும் தானே?
கொஞ்சம் பெருசாக வந்த அப்புறம் திறந்து விடலாம். இது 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 வந்து கோவா. இது வந்து யா இது சிவப்பு கோவா.
இது கோவா, சிவத்த கோவா.
இது வந்து வர செய்கிற அந்த மெட்ட கோவா.
ஓ
அது அது குரு கோல்ராபி. கோ இந்த லைன் முழு முள்ளங்கி ஃபுல்லாக ரெண்டு ஃபுல்லாக.
கோல்ராபி அதாவது முள்ளங்கி. ஓ ஓ ஓ ஓ
இது கோவா வகைகள் மூன்று நாலு கோவா வகைகள் இதில் இருக்குது.
ஓ இது தனியாக வீட்டை இருந்து உருவ இதை போட்டுட்டு
ப்ளூமன் கோல் இருக்குது. இல்லை, இது வந்து இது வந்து வேண்டி நான் கண்டா வேண்டி கொண்டு வந்து நட்டுருக்கு இவ்வளவு. இந்த கோவா வகைகள் முழுதும் குள் முள்ளங்கிலாம் நாங்கள்
இது கண்டாய் அப்படி அதாவது இங்கே garden சென்டர் என்று சொல்லப்படுற அந்த கடையில் அதாவது விதைகள் போட்டு விதைகளும் வாங்கலாம், கண்டுகளும் அங்கேயே உருவாக்கி விற்பினம்.
யா யா கண்டு வாங்கி உருவாக்கி வந்து விற்கலாம்.
அதுகளை தனித்தனியாக வாங்கி வந்து நட்டுருக்குறீங்க.
யா, வாங்கி கொண்டு நட்டுருக்கோம்.
மற்றது அந்த லீக்ஸ், அதை லீக்ஸ் வந்து நீங்கள் வாங்கி விதை போட்டீர்கள்,
விதை போட்டு நாங்கள் விதை போட்டு ஒரு ஒரு மாதம் வந்த பிறகு ஓ அதை களைஞ்சு நட்டுருக்கு.
அதை களைஞ்சு நட்டுருக்குறீங்க.
இப்போ முதல் முறையாக நட்டுருக்கோம் லீக்ஸ்.
ம்
இப்போ வர நல்லா இருக்கு வந்திருக்குது. அதான் மாதிரி இதில் வந்து சின்ன எங்களை பைத்தங்காய், சின்ன பைத்தங்காய்னு இங்கே சொல்கிற போனன்னு சொல்கிறது என்ன சின்ன போனன் அதை போஞ்சி அதை நாங்கள் கொட்டை அதில் போட்டு யா இருக்கு கட்டையாக இருக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாம், போஞ்சி போஞ்சி. ஆ ஆ அதாவது கட்டை போஞ்சி இல்லையா? கட்டையா கொடியா வராம கட்டையா நிற்கிற போஞ்சி. ஆ
அதுக்குள்ளே ரெண்டு ரெண்டாக போட்டு மண்ணுக்குள்ளேயே சாப்பிட்டு விட்டுனாங்க. அது அப்படியே வந்துட்டு.
அதை டிரெக்டாயே இங்கே இதுக்குள்ள தாட்டி விட்டீங்க.
ம் யா
அதுக்கு அங்காலே அந்த வெங்காயம், அதாவது இங்க இல்லை, இங்கே பழக்கப்பட்ட பம்பா வெங்காயம்னு சொல்கிற பெரிய வெங்காயம் ஓரளவு குளிர் நின்று பிடிக்கும்.
யா
இது கொஞ்சம் வேலைக்கே நாங்கள் மூன்றாம் மாதமே நடலாம்.
யா ம்
இங்கேயே வாங்கக்கூடிய அந்த கடையில், அதாவது கண்டு வாங்குறோமோ அங்கே வாங்கலாம். மற்றது இந்த ஊர் வெங்காயம், சிவத்த வெங்காயம் வாங்கி நடிக்கணும் எல்லாம்
அது வந்து ஏப்ரல் மாதம் நீங்கள் நடலாம். ஏப்ரல் ஓ ஏப்ரல் யா ஏன்னு சொன்னால் எங்கட தாங்காது.
ஏப்ரல் மா அது கொஞ்சம் பிந்தி தானே, இஞ்சத்தை குளிர் தாங்காது. ஆ
மற்றது ஏப்ரல் மாதம் ஓகே.
ஆ
வெங்காய வகையில் எங்கட ஊர் வெங்காயம் நடலாம்.
ஆ
மற்றபடி எங்கட இந்த பப் என்னன்னு சொன்னால் பச்சை மிளகாய் அல்லது பப் பப்ரிக்கா அதுகள் எல்லாம் வந்து மேய்க்கு பிறகு தான் வைக்கலாம் வெளியால்.
ஆ வைக்கலாம். ஆ
ஏன்டா குளிர் பட்டுன்னு சொன்னால் வர வராது தெரியல.
வராது. ஆ வைக்கலாம்.
தக்காளி பழமும் அப்படி தான் மேய்க்கு பிறகு தான் வைக்கலாம். உள்ளுக்கெல்லாம் வைக்கலாம். வெளியில் வச்சா பழுதாக போயிடும்.
ஆ ஆ ஆ இது வெங்காயம் எல்லாம் இப்போ பெரிய வெங்காயமாக இருந்தாலும் அது வெங்காய பூ வந்து கொண்டு இருக்குது.
அப்போ உள்ளுக்குள்ள இது காட்டி தான் வைக்கிறது உள்ளுக்கு. யா, பூக்கள் வந்து கொண்டு.
கூடுதலாக வெங்காய பூக்கள் வந்துட்டது. எல்லாம் நட்டுருக்குறீங்க. உங்களோட வாழை மரம் தொடர்ந்து இப்போ மூன்று வருஷமா பொத்தி போட்டேன்ட்டு சொல்லி கொண்டிருந்தீங்கள்.
ம் யா யா அந்த அதில் இப்போ இந்த இந்த வருஷம் ஒரு பொத்தி ஒன்று போட்டிருக்கு அதில்.
அதே முருகா ஓ ஓ அதே முருகா பார்ப்போம்.
இது போன வருஷம் வச்ச வாழை என்ன போன வருஷம் வச்ச குட்டி போட்டு இப்போ ரெண்டு யா ஃபுல்லாக மூடி பொழுத்தினால கட்டி சுற்றி வர நாங்கள் ஒரு அந்த மர சரகு மரத்தூள் எல்லாம் போட்டுட்டு ஃபுல்லாக மூடி கட்டி விடுவோம்.
அதுக்கு முன்ன இது போன வருஷம் வச்சீங்க. அது இதை விண்டருக்கு மூடி பாதுகாப்பீங்களா? இந்த வாழையை சருகு போடுவீங்களா? போட்டு
வெட்டி போட்டு ஃபுல்லாக மூடி கட்டிடுவோம். இப்போ இந்த மார்ச் மாதம் திறந்து விடுவோம்.
இதை நீங்க பார்த்துருப்பீங்க. நானும் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், வீட்டில் எப்படி நாங்க வீட்டு தோட்டத்துல எப்படி அந்த வாழையை பாதுகாக்கிறோம்னு சொல்லி.
யா
சருகெல்லாம் காஞ்ச சருகு, அதாவது பச்சை தன்மையா புல்லோ பச்சை இலியோட போடக்கூடாது. ஏனென்றால் அது விண்டருக்கு அவிஞ்சு இதண்டைகளை வாழை அப்படியே அழுகிப்போம்.
ம்
அப்போ காஞ்ச சருகா போடணும். அதே மாதிரி தான் இங்கேயும் க இந்த வாழை மரத்தையும் அப்படி அவர் விண்டருக்கு பாதுகாத்திருக்கிறார். இப்போ சுரேஷ், இந்த வாழை அடி இருக்குது, இதுல மூன்று நாலு வாழை நிற்குது. இதுல இப்ப இந்த வருஷம் பொத்தி வந்திருக்கு, போன வருஷம் பொத்திக்கு நான் கண்டிருந்தேன், இதையும் எடுத்து போட்டிருந்தேன்.
யா
ஒவ்வொரு இப்ப மூன்று வருஷம் தொடர்ந்து உங்களுக்கு பொத்தி வந்து கொண்டு இருக்குது.
ம்
எவ்வளவு காலம் நீங்க இந்த அடி வாழை அடி வச்சு?
கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் இருக்கு.
அஞ்சு வருஷம் ஆகுது.
ஓ அஞ்சு வருஷம்
மூன்று வருஷம் வந்தோடனே மூன்றாவது வருஷம் உங்களுக்கு முதல் வாழை பொத்தி போட துவங்கினீங்க.
கொத்தி கொத்தி வந்து இப்போ வந்து எங்களுக்கு தொடர்ந்து இப்போ போட்டு இருக்கோம். ஒவ்வொரு வருஷம் போன வருஷத்து போன வருஷத்துலேருந்து போட்டு இருக்கோம்.
ஓ, போன வருஷத்துல இருந்து. அது மட்டும் சொன்னீங்க, இதுல சேர்ந்து நிக்கல மூன்று வாழையை விட்டுட்டு மற்ற குட்டிக்கெல்லாம் வெட்டணும் மட்டும் சொல்றீங்க.
ஐயா ஓ வெட்டி வச்சா மூணு இருந்தால் தானே அந்த கொத்தி போட முடியும்.
பொத்தி போடும் அல்லது அதுன்ற சத்தம் முழுக்க மற்ற குட்டிகளுக்கு போயிட்டால் பொத்தி போடாதுன்னு சொல்லி
ஓ மற்ற குட்டியில் போச்சுன்னு சொன்னால் கொஞ்சம் சின்ன வரும் வாழை உயரம் காணாது. இப்போ இங்கே தள்ளி நிற்கிறபடியே இந்த வாழை நல்ல உயரமாக வந்திருக்கு. என்ன நல்ல அடர்த்தியாக இருக்கு.
உயரமா வந்திருக்கு.
வளர்ச்சி வெட்டையிலன்னு சொன்னால் அது அடர்த்தியும் குறைவாக இருக்கும், உயரம் குறைவாக இருக்கும், பொத்தியும் போடுற சொன்னார்.
ஆ பொத்தியும் போடுறது கஷ்டம். இந்த விஷயத்தை எல்லாரும் நீங்களும் உள்வாங்கிக் கொள்ளலாம். அதாவது ஒரு வாழை மரம் நட்டால் விண்டருக்கு கட்டாயம் பாதுகாக்க வேணும். அப்பதான் இவ்வளத்துல வாழை நிக்குதோ இவ்வளத்துல நின்றால் அதை மூடி கட்டே இல்லை, அதுக்கப்புறம் அதுல இருந்து வளரும். நீங்க இது பாதுகாக்காவிட்டால் அடியில இருந்து எல்லா மாலைக்கும் அடியில இருந்து புதுக்க வர அப்புறம் விண்டர் வந்துடும். அப்ப வாழை பொத்தி போடுறதுக்கு காலம் பத்தாது. அப்ப நீங்க அப்படி மூடி பாதுகாத்தீங்கன்னு சொன்னா வாழை பொத்தி வருது, வாழை பொத்தி வறுக்கலாம். காய் சில வேளை வர்றது பெருக்காம கூட இருக்கலாம். அந்த பிஞ்சு ஏதோ ஒரு விதத்துல வறுத்தோ பொரிச்சோ ஏதாவது செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு நீங்க அப்படி செய்து கொள்ளலாம். மற்றது என்ன, முந்திரியை கண்டு சொன்னார், கண்டா நடை இல்லை. அதாவது பக்கத்து தெரிஞ்சவ தோட்டக்காரரை வேட்டி ஒரு தடி வாங்கி செப்டம்பர் மாதம் இதை நட்டு விட்டதுன்னு சொல்லி இப்ப இந்த இதுக்கு பாருங்க, இந்த சமருக்கு எவ்வளவு தூரம் வளர்ந்து வந்திருக்கு. அப்ப நீங்கள் கண்டு வாங்கணும் இல்ல, தெரிஞ்சவையோ சொந்த பந்தமா இருந்தா அவைட்டு ஒரு தடி கேட்டா எப்படியும் தருவிடும். அந்த தடியை நீங்க இப்படி ஊண்டி விட்டா ஆஹ் ஒன்பதாம் மாதம் பத்தாம் மாதம் ஊண்டி விட்டா இது அப்படியே இவ்வளவு தூரத்துக்கு வளர்த்தெடுக்கலாம்.
மூன்று வருஷம் பற்றி போன வருஷம் முதல் முதலாக காய்ச்சது காய்ச்சி அதெல்லாம் அப்படியே பழுதா அப்படி ஏன்னு தெரியல, அவ்வளோ பழுதா ஒரு ஆப்பிள் கூட சாப்பிடலாம் போயிட்டு. ஆனால் இந்த முறை நல்லா வந்திருக்கு, மரமும் நல்லா வந்திருக்குது, பூச்சி குறைவாக இருக்குது.
அது ஒவ்வொரு ஒவ்வொரு சீசன் அப்படி மாதிரி.
ஓ ஓ இது இந்த முறை நல்லா கூடுதலாக வந்திருக்கு.
மற்றது என்னன்னு சொன்னால் இந்த ஆப்பிள் ஆ பூச்சி பிடிக்குது.
இதை பார்த்து இதை பார்த்தீங்களா, இது இந்த பூச்சி பிடிக்குது, இந்த இந்த சுருண்டு கொண்டு போகுது என்ன இதெல்லாம்.
ஆ இந்த ஆப்பிள் மரம் அதாவது தோட்டங்களில் வளர்க்குற நீங்கள் கவனிக்கங்கோ, இந்த அடுக்கி அதாவது இங்கே இப்படி ஒரு ஒரு பாசி பிடிச்ச மாதிரி இருக்குது.
ம்
இதுக்கு இங்கே அந்த பூ க பூக்கண்டு க வாங்குற கடையில் விற்கிது பெயிண்ட். இதுக்கண்டு மரங்களுக்கு அடிக்கிற பெயிண்ட்டுன்னு இருக்குது. அதை இந்த வெள்ளை பெயிண்டாக இருக்கும். இவ்வளோ தூரத்துக்கு அடிச்சு விட்டால் பூச்சி ஏறுறது மற்றது இப்படி பழுதாகிற தன்மை இருக்காது. மற்றது இன்னொன்று கேள்விப்பட்டேன், அந்த வெள்ளை பெயிண்ட் அடிச்சு அடுக்கி விட்டோடனே மரம் காய்க்கிறதும் கூடுமாம் என்று சொல்லி அது வெப்பத்தை தருது, அதை காய்க்கிறத தூண்டும் என்று சொல்லியும் கேள்விப்பட்டோம். மற்றது இந்த ஒன்று விட்டு ஒரு வருஷத்துக்கு தான் இந்த ஆப்பிள் கூடுதலாக நல்ல விளைச்சலை தரும். இப்போ இந்த வருஷம் போன வருஷம் இப்போ இவரே சொல்லியிருந்தார் சுரேஷ், போன வருஷம் பெருசாக இது காய்க்க இல்லை, நல்லா வர இல்லை அப்படி என்று கவலைப்பட்டார். இந்த முறை நிறைய காயல் எல்லாம் வந்திருக்குது. அதை விட வேறு இங்கே டொச்சாக்கள் கூட அப்படி சொல்லி இருந்துட்டோம், ஒன்றை விட்டு ஒரு வருஷத்துக்கு தான் அது ஆப்பிள் நல்ல விளைச்சலை தரும் என்று சொல்லி. அது எங்கட வீட்டு ஆப்பிள்லையும் நாங்கள் அதை கண்டிருந்தோம். நீங்களும் அதை உங்களோட வீட்டில் ஆப்பிள் இருந்தால் அதை கவனித்து பாருங்க, அது சரியா என்று சொல்லி நீங்கள் அதை கவனித்து பாருங்க.
மற்றது என்னென்ன பூச்சி ரசிகளோட நாங்கள் பால் பால் பசுப்பால் இருக்கல்லோ அதையும் கலந்து அது வந்து நாங்கள் விநாயகரி கொஞ்சம் காட்டுக்கலாம்.
ஓ, பசுப்பால் என்னத்தோட கலக்குறீங்க? ஓ,
இல்லாட்டி எங்களை நாங்கள் வேப்ப மண்ணையும் வேப்பெண்ணெய் அந்த இவர் இன்னொரு ஃப்ரெண்டால் சொன்னது வேப்ப மண்ணையும் பாலும் மற்றது இன்னொரு இந்த ஸ்கூல் மீட்டிங் இருக்கு தானே அதையும் கலந்து தண்ணியை கொஞ்சம் கலந்து போட்டு அடிச்சு அடித்தாலும் இந்த இதுகளுக்கு நல்ல இந்த பச்சை பூச்சிகளுக்கு நல்ல இல்லையா இல்லையா.
வேப்பம் எண்ணெய். ம் ம் ஓ, கலவரம் அந்த பூச்சி இதுகள் வர்ற இதுக்கு இதண்டு சொல்லி. Okay okay. ஆ
மற்றது கூடுதல் எல்லாரும் அடிக்கிறது நான் எசிக்கு அந்த இந்த எசிக்கன்னு சொல்கிறது விநாயகரி என்ன விநாயகரியும் தண்ணி கலந்து அடிக்கிறது.
ஓ, விநாயகரியா? ஆ ஆ ஆ. இவ்வளோ நேரம் இங்கே Germany யில் வாழ்கிற நீங்கள் எப்படி தோட்டம் வாங்கலாம் அல்லது என்ன செய்யலாம், தோட்டம் எப்போ எங்கே அணுகிறது, எப்படி வாங்குறது, அது இந்த பலாபலன்களை பார்த்தோம். இதோட இந்த காணொலியை முடித்து கொள்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில் இன்னொரு சந்தர்ப்பத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
சந்திப்போமா. இப்போ நாங்கள் இன்றைக்கு எங்களோட வேலையெல்லாம் முடிஞ்சு வீட்டை போய் பழிக்கின்றோம். எல்லோரும் சந்தோஷமாக இருங்கள். வாழ்த்துக்கள். சந்தோஷம்.